எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி டாபிக் இதுதாங்க. ஸோ இதை பற்றி தான் இன்றைக்கி எனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ தமிழ்லைன் பார்த்தோன்னே உங்களுக்கு தெளிவாகவே புரிஞ்சிருக்கும். ஸோ விஜய் படத்தை எதிர்பார்க்கும் அஜித். ஆமாங்க, இதுதான் வந்து பரபரப்பான ஒரு டாப்பிக்காக இப்போ இருக்கிற சூழலில் இருக்குங்க. செப்டம்பர் அஞ்சாந்தேதி கோட் திரைப்படம் ரிலீஸ் ஆக போகுது உலகம் ஃபுல்லாக. ஸோ இந்த படத்தோட அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜில் ajith இவங்களை வெங்கட் பிரபு அவர்கள் மீட் பண்ணி, இது மாதிரி நான் வந்து விஜய் இவங்களோட அறுபத்தி ஒம்போதாவது படத்தை நான் தான் வந்து டைரக்ட் பண்ண போகிறேன், நீங்கள் வந்து மங்காத்தா படத்தில் சொன்னீங்க ஞாபகம் இருக்கா, கிட்டத்தட்ட வந்து இத்தனை வருஷம் கழித்து நீங்கள் சொன்னதை நான் செஞ்சு காட்டியிருக்கேன். அதே மாதிரி இந்த படம் உண்மையிலே வந்து உங்கள் வாக்குறுதியை காப்பாற்றுற மாதிரி இருக்கும் அப்படின்னு வெங்கட் பிரபு அவர்கள் ரீசெண்டாக ajith இவங்களை ஹாஸ்பிட்டலில் மீட் பண்ணி சொன்ன ஒரு விஷயம். பட் ஆனால் வந்து ajith இவங்க இப்படி சொல்லுவாங்க அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. இந்த விஷயத்தை வந்து வெங்கட் பிரபு அவர்கள் ரிவீல் பண்ணதுக்கப்புறம் தான் இங்கே நிறைய பேத்துக்கு வந்து தெரிய வந்துச்சு, புரிய வந்துச்சு, எல்லாருமே ஆச்சரியமாக பார்க்குறாங்க. ஸோ என்ன சொல்லியிருக்காருன்னா, தல அஜித்தை பொறுத்த வரைக்கும் மங்காத்தா படம் உண்மையிலேயே வந்து க்ளோஸ் my heart அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு ஃபேவரெட். ஸோ அந்த படத்தோட மேக்கிங் லெவலை தாண்டுற அளவுக்கு கோட் படத்தோட மேக்கிங் லெவலும் சக்ஸஸும் இருக்கணும் அப்படின்னு வந்து வெங்கட் பிரபு அவர்களுக்கு கோட் படம் ஸ்டார்ட் பண்ணுற அந்த சமயத்தில் சொன்ன ஒரு விஷயம். இப்போ ரீசெண்டாக அஜர்பைஜானில் வெங்கட் பிரபு அவர்களும் தல அஜித்தும் மீட் பண்ண ஃபோட்டோக்கள் செம்ம வைரல். ஸோ அந்த ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக ஒரு மீட்டிங் ஒன்று நடந்திருக்கு. அந்த மீட்டிங்கில் கோட் படத்தை பற்றியும் விஜய் இவங்கள்ட்ட பர்சனலாக ஃபோன்லேயும் பேசியிருக்காங்க. ஸோ வெங்கட் பிரபு, விஜய், தல அஜித் இவங்களுக்குள்ள ஒரு ஒரு விதமான ஒரு பேச்சுவார்த்தை, அன்பான ஒரு பேச்சுவார்த்தை, பாசமான ஒரு பே பேச்சுவார்த்தை. ஸோ நண்பர்களுக்குள்ள நடக்கிற ஒரு உரையாடல் நடந்திருக்குங்க. ஸோ ஜஸ்ட் ஒரு ஹேப்பன். ஸோ உண்மையிலே வந்து அந்த மீட்டிங் முடிஞ்சோடனே வெங்கட் பிரபு அவர்கள்ட்ட தல அஜித் சொன்ன ஒரே விஷயம் என்ன தெரியுமா? மங்காத்தா படத்தை ஓவர்டேக் பண்ணுற மாதிரி கோட் படம் இருக்கணும், சக்ஸஸும் மேக்கிங்கும் திரும்பவும் சொல்லியிருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட ரெண்டு தடவை இதை வந்து வெங்கட் பிரபுகள்கிட்ட அழுத்தம் திருத்தமாக தல அஜித் மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ சாரி, தளபதி அறுபத்தி ஒம்பது நான் சொல்லிட்டேன், அறுபத்தி எட்டாவது படம் தானே இது, மாற்றி சொல்லிட்டேன், சாரி. ஆனால் பர்சனலாக வந்து ஒரு சினிமா ரசிகராக நம்ம வந்து இந்த ஸ்டேட்மெண்ட்டை வந்து நம்ம வந்து உன்னிப்பாக கவனிக்கிறப்ப, இந்த மங்காத்தான்னு ஒரு படம், இந்த படத்தை ஓவர்டேக் பண்ணுற மாதிரி, அதை தூக்கி சாப்பிட்ற மாதிரி இந்த goat படத்தோட மேக்கிங் லெவல் நூறு சதவீதம் இருக்கும், நூறு சதவீதம் படம் பிரம்மாண்டமாக இருக்கும், மங்காத்தா படத்தை மறக்கடிக்கிற அளவுக்கு இருக்கும்னு வெங்கட் பிரபு அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்காரு. பட் ஆனால் வந்து அழுத்தம் திருத்தமாக ஒரு விஷயத்த சொல்லியிருக்காப்புல. நூறு சதவீதம் நான் சொல்கிறேன், ஆனால் மக்கள் படம் பார்த்துட்டு எத்தனை சதவீதம் கொடுக்குறாங்கன்னு அதுக்கப்புறம் தான் நமக்கே தெரியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காப்புல. குமுதம் ஆர்டிக்கலில் இவரோட பேட்டி வந்திருக்கு, வெறும் எழுத்துக்களாக தான் வந்திருக்கு. படித்து பாருங்கள், சுவாரஸ்யமாக இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா படிக்க படிக்க அவ்வளோ இன்ட்ரெஸ்டடாக இருக்குது, அதனால் சொல்கிறேன். பட் ஆனால் வந்து மங்காத்தா படம் உண்மையிலே வந்து அவுட்ஸ்டாண்டிங் கோலிவுட் இண்டஸ்ட்ரியில் ரிலீஸ் ஆன ஒரு எதிர்பார்க்காத ஒரு சக்ஸஸ்ஃபுல் மூவி. ஸோ இந்த படத்தை ஓவர்டேக் பண்ணுற மாதிரி I think வந்து எந்த படமுமே இனிமேட்டு வரப்போகிறதே கிடையாதுங்க. இது சினிமா ரசிகராக நான் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். ஸோ goat படம் எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் வந்து இப்போ சொல்ல முடியாது. ட்ரெய்லர் கூட நம்ம வந்து பார்க்கல, ஜஸ்ட் ஒரு போஸ்டர் மட்டும்தான். பட் ஆனால் வந்து இன்ட்ரெஸ்டான ஒரு ஃபேக்ட் என்னென்னா, இந்த படம் வந்து செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. பட் ஆனால் மங்காத்தாவை வந்து ஓவர்டேக் பண்ணுற அளவுக்கு இந்த படத்தோட அந்த ஸ்டஃப் இருக்காது அப்படிங்கிற மாதிரி ஜஸ்ட் எனக்கு வந்து லைட்டாக ஃபீல் ஆகிற ஒரு விஷயம். மேபி ஒரு சினிமா ரசிகராக என்னோட பாயிண்ட் ஆஃப்ல இப்படி இருக்கலாம், பட் உங்களோட பாயிண்ட் ஆஃப்ல எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் ஒப்பீனியன் வந்து மாறலாம். பட் ஆனால் கண்டென்ட் ஒர்த்தாக இருந்துச்சுன்னா அந்த ஒப்பீனியன் எப்படி வேணாலும் மாறலாம். இதுதான் வந்து எல்லாரோட ஒப்பீனியனாகவும் இருக்கும். ஆனால் வெங்கட் பிரபு அவர்கள் இந்த குமுதா ஆர்டிக்கலில் வந்து இந்த விஷயத்தையும் சொல்லியிருக்காப்புல, இந்த படத்தோட ஸ்டோரி லைனையும் ஷேர் பண்ணியிருக்காரு. உண்மையிலே வந்து பழக்கப்பட்ட கதையாக தான் இந்த goat படத்தோட கதை இருக்குது. பட் ஆனால் ஸ்க்ரீன் பிளேயில் தரமான ஒரு சம்பவத்தை வெங்கட் பிரபு பண்ணுவார்னு உங்களை மாதிரி நானும் நம்புகிறேன். இந்த இந்த படத்தை பர்டிகுலராக வந்து உங்களை விட, என்னை விட, வெங்கட் பிரபுவை விட, vijay இவங்களை விட தல ajith பெருசாக நம்புகிறாப்புல, ரொம்ப எதிர்பார்க்குறாப்புல. ஸோ உண்மையிலே வந்து பெரிய லெவல் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா தல அஜித்தோட ப்ரேயராகவே இருக்குது. ரொம்ப எதிர்பார்க்குறாரு, செம்மையாக எதிர்பார்க்குறாரு. உண்மையிலே வந்து ஒரு மனுஷன் மற்ற நடிகரோட படத்தை இந்த அளவுக்கு எதிர்பார்க்குறதெல்லாம் வந்து பெரிய விஷயம். ஆனால் சக போட்டியாளரோட படத்தை ஒரு நடிகர் தாம் படத்தை விட பெருசு பெருசாக வெற்றி அடையணும் நினைக்கிறதெல்லாம் வந்து யாராலையுமே முடியாது, யாராலையும் சொல்லவும் முடியாது. ஸோ அதனால தான் என்னமோ இவர் இருக்க வேண்டிய இடத்துல என்னமோ அழிக்க முடியாத ஒரு இடத்துல இருக்காப்புல அந்த மனசுக்கு. பட் ஆனால் வந்து என்னோட ஒப்பீனியன் தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். மங்காத்தா படம் தல அஜித் நினைக்கிற மாதிரி இந்த கோட் படத்தை கோட் படம் வந்து ஓவர்டேக் பண்ணலாம். பட் ஆனால் வந்து சக சினிமா ரசிகராக எனக்கு அந்த ஒப்பீனியனில் மாறுபாடு இருக்குது. ஏன்னா மங்காத்தா படத்தை யாராலையும் எதாலையும் எத்தனை வருஷம் கழித்து எத்தனை டைரக்டர் இந்த மாதிரி படம் எடுத்தாலும், என் வெங்கட் பிரபு அவர்களே இப்படி ஒரு படத்தை எடுக்க நினச்சாலும் அது வந்து ஒர்க் அவுட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. ஆனால் தல அஜித்தோட எதிர்பார்ப்பு கோட் படம் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகணும், செம இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு படமாக உருவாகணும், வேறு லெவல் ஒரு சக்ஸஸை இந்த படத்தில் வெங்கட் பிரபு அவர்கள் பார்க்கணும் அப்படின்னு தான் எதிர்பார்க்குறாரு. அவனா இவரோட எதிர்பார்ப்பு கண்டிப்பாக பழிக்குமா இல்லையான்னு நாம் படம் வந்ததுக்கப்புறம் படத்தை நம்ம பார்த்ததுக்கப்புறம் தான் நம்மளால் வந்து சொல்ல முடியும். பட் ஆனால் கோட்டுங்கிற ஒரு படத்தை இப்போ நிறைய பேர் வந்து கவனிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு முக்கிய காரணம் தல அஜித்தோட இப்படியாப்பட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. பட் இந்த ஸ்டேட்மெண்ட்டை வெங்கட் பிரபு அவர்கள் ரிவீல் பண்ணதே இங்கே நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க, வாட்டே ப்ரொமோஷனில் அப்படிங்கிற மாதிரி. எது எப்படியோ ஒரு நல்ல விதமான ப்ரொமோஷனாக தான் இருக்குது. கிட்டத்தட்ட தல அஜித் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மங்காத்தா படங்கிறது தனித்துவமான ஒரு படம். ஸோ இங்கே நிறைய பேர் சொல்லலாம், மங்காத்தா படம் என்னையா படம், இது யார் நடித்தாலும் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் அடிக்கும் அப்படின்லாம் சொல்லலாம். வாய்ப்பே கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா படத்தோட அந்த ஸ்க்ரீன் ப்ளே ஒர்த்தாக இருந்துச்சு, செம தீயாக இருந்துச்சு. அதே மாதிரி இந்த படத்தில் முரட்டுத்தனமான ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய டெவில் வில்லனா, ஒரு ஆன்டி ஹீரோவாக இவரால் மட்டும்தான் நடிக்க முடியும். அதனால தான் இந்த படம் காலம் கடந்து பேசுது. ஸோ இப்போ வரைக்கும் இந்த படம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது முக்கிய காரணம் டெவில் ஆக்டிங், ஆன்டி ஹீரோ இப்படி தான் ஏன் இருக்கணும் அப்படின்னு மக்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸு, ஒரு டெரரான ஒரு ஆக்டிங்கெல்லாம் தல அஜித்தால் மட்டும்தான் கொடுக்க முடியும். அதை கரெக்டாக வந்து யூட்டிலைஸ் பண்ணி பயன்படுத்தியிருக்காரு வெங்கட் பிரபு. ஏன்னா இப்படி ஒரு ஷேடோவை தல அஜித் வந்து யாருமே எதிர்பார்க்கல. பட் இப்படி ஒரு ஷேடோவை வெங்கட் பிரபு அவர்கள் செம ஸ்டைலிஷாக கொண்டு வந்து இந்த படத்தில் ப்ரூவ் பண்ணி காட்டி பட்டித்துணியும் இந்த படத்தை வந்து கொண்டு போய் சேர்த்ததுக்கு முக்கிய காரணம் வெங்கட் பிரபு அவர்களோட ஸ்க்ரீன் பிளேயும் தல அஜித்தோட பர்ஃபார்மன்ஸும் தான். ஸோ வேறு லெவல். அதே மாதிரி வந்து மியூசிக்கும் குறை சொல்ல முடியாது, அவுட்ஸ்டாண்டிங் மியூசிக். ஸோ யுவன் இவங்களோட வெறித்தனமான ஆல்பத்தில் மங்காத்தா படமும் இருக்குது. பட் இவ்வளோ பெரிய ஒரு சக்ஸஸ்ஃபுல் மூவியை கோட் படம் ஓவர்டேக் பண்ணணும் அப்படின்னு தல அஜித்து விருப்பப்படுறாப்புல. ஸோ இவரோட விருப்பப்படி இந்த படம் இருக்குமா இல்லையான்னு நாம் படம் பார்த்ததுக்கப்புறம் தெரிஞ்சுக்கலாம். பட் மங்காத்தா தனித்துவமான ஒரு படம், யாராலையுமே ஓவர்டேக் பண்ண முடியாது. ஓகேங்களா?